அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. மிக மிக மிகவும் அவசரமான பதிவுங்க. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பலனை தரக்கூடிய, நம் கேட்டதை கொடுக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் அதிசய நாளுன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பரிகாரங்கள் இல்லை வழிபாட்டு முறைகள், மந்திர ஜபங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது பலன் கொடுத்தே தீருங்க. நீங்கள் வெறும் கையோடு போகவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ட்ரிபிள் நைன் போர்ட்டல் அப்படின்ற நாள் தான். அதாவது ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள். இன்றைய நாளில் இன்றைக்குரிய தேவதை நம் கேட்டதை நிச்சயமாக கொடுத்தே தீருங்க. அதனால் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பரிகாரம், அதாவது மூன்று விதமான மெத்தடு நான் சொல்கிறேன். இது மூணுமே உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. சப்போஸ் மூணில் ஒன்று செய்ய முடிஞ்சாலும் கண்டிப்பாக இன்றைய நாளை தவற விடாமல் செஞ்சிடுங்க. உங்களுக்கு நேர விரயம் கிடையாது, ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. நிச்சயமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கைமேல் பலன் தரக்கூடியது. என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது உங்களுக்கு பண தேவைகள் இருந்தால் அதையுமே பூர்த்தி செய்யும். வேறு ஏதாவது இதுவரைக்குமே நிறைவேறாத எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் ஆசையாக இருந்தாலும் அதையுமே இன்றைய தினத்தில் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி ட்ரிபிள் நைன் போர்ட்டல் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்குரிய அற்புதமான நாள். ஒரு நம்பர் ரிப்பீட்டடாக வருது பாருங்கள், அதை தான் நம்ம வந்து ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பர்டிகுலராக இந்த ஒம்பது அப்படின்ற நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அது கொடுக்கக்கூடியது. இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நடந்த மிகவும் கசப்பான அனுபவங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இது அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை இந்த நம்பர் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒம்பது அப்படின்ற நம்பர் நம்மளுடைய நல்ல எதிர்காலத்தையும் இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை முழுவதும் நீக்கக்கூடியது. அதாவது எதிர்மறை ஆற்றலை முழுவதும் நீக்கி நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் தான். முதல்ல நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கசப்பான நிகழ்வுகள், அதாவது உங்கள் மனசை வந்து ரொம்ப காயப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது. அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லை குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். இது போல் உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய விஷயத்த ஒரு பேப்பரில் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்கெட்சு மார்க்கர் பென் இருந்தால் அதால் எழுதுங்க. சப்போஸ் கருப்பு இல்லாத பட்சத்தில் ரெட் கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறதோ இன்றோட அது அனைத்தும் உங்களை விட்டு போகணும் அப்படின்னு மனதார நீங்கள் நினைத்து கொண்டு இந்த பேப்பரில் என்னென்னலாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குதோ அது அனைத்தையும் தாராளமாக நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை மடித்து உங்களுடைய இரண்டு கைகள்லையும் வச்சுட்டு இன்றையோட என்னை வந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்த அனைத்து கஷ்டங்களும் அதில் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் சொல்லி இது அனைத்தும் என்னை விட்டு நீங்கி விட்டது, இதை நீக்கி கொடுத்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விளக்கில் இல்லை மெழுகுவர்த்தியில் அந்த பேப்பரை வந்து காமிச்சு எரிய வச்சு அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. இப்படி செய்யும்போது இன்றோட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், துயரங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் போகும். மறக்காமல் இதை நீங்கள் செஞ்சிடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இதை மறக்காமல் செஞ்சிடுங்க. இது பார்த்திங்கன்னா இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அடுத்த ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய முழுக்க உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய உள்ளங்கையில் கட்டவரலுக்கு கீழே சுக்கிரமேட்டில் ட்ரிபிள் நைன் ஹட்ஸ் அப்படின்ற நம்பர் இன்று முழுவதும் உங்களுடைய கையில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் அந்த நம்பரை எழுதும்போது உங்கள் மனதில் என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அனைத்தையுமே நிறைவேற்றி தரும். நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. இன்று முழுவதும் எந்த ஒரு கெட்டதையும் நினைக்காம நல்ல நல்ல விஷயங்களை மனசில் நினச்சிட்டு ட்ரிபிள் நைன் ஹட்ஸ் அப்படின்ற நம்பரை உங்களுடைய இடது கையில் உள்ளங்கையில் கட்டவரலுக்கு கீழே சுக்கிரமேட்டில் இன்றைக்கி எழுதிக்கோங்க. Red colour pen, marker, sketch pen என்ன இருக்கோ அதால் எழுதிக்கோங்க. அழிஞ்சிட்டாலும் திருப்பி எழுதிக்கோங்க. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன வேண்டுமோ இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து கிடைக்காத ஒரு விஷயத்த மூணு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த மூணு பிரியாணி இலையிலுமே உங்களுடைய விருப்பத்தை எழுதுங்க. ஒரே விருப்பத்தையும் எழுதலாம், இல்லை மூணு ஆசைகள் இருந்தால் அதையுமே அந்த பிரியாணி இலையில எழுதலாம். பிரியாணி இலையில உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஷார்ட்டாக பணம்னா பணம், இல்லை எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டு எழுதலாம். வேலைனா வேலைன்னு எழுதலாம். நல்ல வேலை கிடைத்து விட்டது, நான் கேட்ட பணம் கிடைத்து விட்டது, நினைத்தவரையே மனம் முடித்து விட்டேன், இது போல் உங்களுடைய விருப்பம் என்னவோ அந்த இலையில எழுதுங்க. கடன் பிரச்சனை இருந்தால் கடன் எழுதாமல் அந்த கடனை அடைக்கக்கூடிய தொகையை வந்து நீங்கள் எழுதிக்கலாம் அதில். இப்படி எழுதுனதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையை திருப்பி ட்ரிபிள் நைன் ஹட்ஸ் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதின மூணு பிரியாணி இலையுமே உங்களுடைய உள்ளங்கையில் இடது கையில் வச்சு வலது கையால் மூடி என்னுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்கு மிக்க நன்றி அப்படின்ட்டு ஒரு ஒம்பது முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை ஏதாவது மெழுகுவத்தி இல்லைன்னா விளக்குல காமிச்சு எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. இப்படி அந்த சாம்பலை நம்ம வெளியில் ஊதி விடும்போது நம்மளுடைய விருப்பத்தை நம்ம பிரபஞ்சத்திடம் சேர்த்ததாக ஒரு ஐதீகம். அது வந்து பிரபஞ்சத்திடம் சேர்த்து உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது தூங்க போகிறீங்களோ அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. இன்றைக்கு ட்ரிபிள் நைன் போர்ட்டல், அதாவது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் இந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது.
என்னெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதை பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். இந்த பாதத்தில் எழுதக்கூடிய இந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் கொடுக்கும், வேலை வேணும்னா வேலை கொடுக்கும், என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே கொடுக்கும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்திற்காகவும் இதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். இரவு நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கால் இருக்குல்ல, பாதம் இருக்குல்ல, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், விரல்களுக்கு கீழே ஒரு மேடு போன்ற பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தான் நீங்கள் இதை எழுத போகிறீங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். லட்சக்கணக்கான பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்தது. இன்று பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது. இதை மறக்காமல் செய்யுங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது, வீண் விரயம் கிடையாது, நேரமும் செலவாக போகிறதில்ல. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களுடைய பாதத்தில் நம்ம விரல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேடான பகுதியில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிடுங்க. வேலைனா வேலை, பணம்னா பணம், இல்லை மணின்னு கூட எழுதலாம். என்ன வேண்டுமோ அதை ஷார்ட்டாக எழுதிடுங்க. இப்படி எழுதினதுக்கப்புறம் உங்களுடைய பாதத்தை பதினோரு முறை தரையில் நீங்கள் தட்டணும். நீங்கள் தட்டும்போது அந்த பாதத்தில் என்ன எழுதியிருக்கோ அதை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்கும் நன்றியை சொல்லிவிட்டு உங்கள் பாதத்தில் பதினோரு முறை தட்டிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இன்று ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதும். கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்ச விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனடியான பலனை கொடுக்கக்கூடியது. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.